ரமலானை வரவேற்கிறது அப்படின்னு சொன்னா பள்ளிவாசல்கள்ல பெயிண்ட் அடிக்கப்படுறதும் வீட்டில் தூசி தட்டப்படுறதும் கிடையாது. கஞ்சிப்பானை எங்க இருக்கு, அதை க்ளீன் பண்ணி கழுவி வைக்கலாம் அப்படிங்கிறது ரமலானை வரவேற்பது கிடையாது. அப்ப ரமலானை வரவேற்கிறதுனா என்னதுமா? புத்தாடை வாங்குறதா? கிடையாது. ரமலானை வரவேற்கிறதுனா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி வரவேற்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய அந்த தோழர்கள் எப்படி அதை வரவேற்றாங்க? அந்த சிந்தனை நம்மிடத்துல வரணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் பிள்ளைய ஒரு மூன்று ஆண்டு காலம் நான் பிரிஞ்சிருக்கேன். ஏதோ ஒரு காரணத்திற்காக, படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக என் பிள்ளைய ஒரு மூன்று ஆண்டுகள் நான் பிரிஞ்சிருக்கேன். மூன்று ஆண்டுகளுக்கு என் பிள்ளைக்கும் எனக்கும் எந்த ஒரு சந்திப்பும் கிடையாது, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது. மூன்று ஆண்டுகள் கழிந்து என் பிள்ளை வரக்கூடிய தேதியை நான் எவ்வளோ எதிர்பார்ப்பேன். என் பிள்ளை வரப்போகுது, நான் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் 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 ஈர கொலை வரப்போகுதுன்னு நான் எவ்வளோ சந்தோஷத்தோட இருப்பேன். அந்த பிள்ளைக்காக எதிர்பார்த்து அதற்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் பார்த்து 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 நான் எப்படி செய்வேன். ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆசை இந்த ரமலானை எதிர்நோக்கி நமக்கு இருக்கணும். ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, இங்க ரமலானை நிறைய மக்கள் சந்தோஷத்தோடு எதிர்பார்க்கல. எப்படி எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, இப்பதானே ரமலான் போச்சு, அதுக்குள்ளேயே ரமலான் வந்துருச்சு. உண்மைக்குமே உள்ளத்துல நோய் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். நோய் இருக்கக்கூடிய உள்ளம் மட்டும்தான் ரமலானை குறித்து இப்படி நினைக்கும். ரமலான்றது கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது பரக்கத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல நம்மளை நெருக்கி வைக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய மாதம். அப்ப அந்த ரமலானை எவ்வளவு நம்ம ஆசையோடு எதிர்நோக்கணும். சஹாபாக்கள் ஆறு மாதத்திற்கு முன்னாடியே, ரமலானுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சஹாபாக்கள் அல்லாஹ் இடத்துல துஆ செய்வாங்களாம். யா அல்லாஹ், இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. ரமலான் முடிந்து ஐந்து மாதங்கள் அந்த ரமலானில் செய்த நன்மைகளை அங்கீகரித்து கொள்ளுன்னு பிரார்த்தனை செய்வாங்களாம். கிட்டத்தட்ட ஆண்டு முழுவதும் எந்த சிந்தனையில இருக்காங்க? ரமலான். வருஷம் முழுக்க ரமலான், ஒரு வருடம் முழுவதுமே அந்த ரமலானை குறித்த சிந்தனைகள்ல இருக்காங்கன்னா அந்த ரமலானை எவ்வளவு நேசிச்சிருக்காங்கன்னு யோசிங்க. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லும் போது இன்ன அழைந்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன்னு சொல்றான். அல்லாஹ்விடத்தில் ஆண்டுகளின் எண்ணிக்கை அப்படின்னா பனிரெண்டு.
அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து ஆண்டுகளுடைய எண்ணிக்கை அப்படின்னா ஒரு ஆண்டிற்கு பனிரெண்டு மாதங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியா அந்த வசனத்துல சொல்லும்போது மின்ஹா அர்பஅத்து ஹுருமுன், அதில் நான்கு மாதங்கள் புனிதமான மாதங்கள்னு சொல்றோம். நல்லா விளங்கிக்கோங்க. அந்த நாலு மாதம் என்ன மாதம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. நாலு மாதம் என்ன மாதம்? அது முஹர்ரம், ரஜப், துல்கஅதா, துல்ஹஜ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நான்கு மாதங்கள் புனிதமான மாதங்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நல்லா யோசிங்க, இந்த நாலு மாதங்கள் புனிதமான மாதங்கள்னு நமக்கு அறிவிக்கக்கூடியவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த மாதத்தை பத்தி நான்கு மாதங்கள்னு சொன்னானே தவிர அந்த நான்கு மாதங்களுடைய பெயர்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய மாதம் எந்த மாதம்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட ரமலானுடைய மாதம் அப்படின்னு சொல்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் எத்தகைய மாதம் தெரியுமா? அதுலதான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருக்குன்னு சொல்றான். புனிதமான மாதத்தினுடைய பெயரை அல்லாஹ் சொல்லல, அதை விட மேன்மையான மாதத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னா அந்த ரமலான் எவ்வளவு கண்ணியமானது யோசிச்சு பாருங்க. இந்த ரமலானை கண்ணியத்தோடு நம்ம இதுவரைக்கும் அடைஞ்சிருக்கோமான்னு யோசிங்க. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில நோன்பை பற்றி சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சுயாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்னு சொல்றான். என்ன அர்த்தம்? ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் மீது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதை போன்றே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், இதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உடையவராக மாறலாம்னு சொல்றான். சகோதரிகளே, நம்ம தொழுகிறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? இறையச்சம் வேணும். தொழுகிறேன்னா எனக்கு இறையச்சம் வேணும். அந்த இறையச்சத்தோடு நான் தொழுதாதான் அல்லாஹ் அந்த தொழுகையை ஏத்துக்குவான். நான் ஜக்காத் கொடுக்கிறேன், சதக்கா கொடுக்கிறேன், ஹஜ்ஜு செய்யறேன், எந்த இபாதத்துக்களை நான் செய்தாலும் தக்வாவோடு செய்தால்தான் அல்லாஹ் அதை ஏத்துக்குவான். சந்தேகம் இல்லை தானே? ஆனா நோம்புக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ நோம்ப தக்குவாவோட புடின்னு அல்லாஹ் சொல்லல, நீ நோம்பு பிடிச்சா தக்வா வரும்னு சொல்றான். நோம்பு பிடிச்சா என்ன வரும்? தக்குவா. ஒரு தோராயமா கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய யாரும் சிறுவர்கள் கிடையாது, சிறுமியர் கிடையாது. கிட்டத்தட்ட இருபது வயசுக்கு மேலதான் முக் முக்காவாசி பேர். ஒரு ஒரு சதவீதம் வேணா கொஞ்சம் குறைவா இருக்கலாம். ஒரு தோராயத்துக்கு நமக்கு வயசு நாற்பதுன்னு வச்சுக்கோங்க. நாற்பது வயசு, பதினெட்டு வயசுல நோன்பு பிடிக்க நம்ம ஆரம்பிச்சிருந்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா நோன்பு பிடிக்கிறோம். பிடிக்கிறோமா? இருபத்தி ரெண்டு வருஷமா பிடிக்கிற நோன்புக்கு இரையச்சம் எங்க?
பதில் சொல்லுங்க. இருபத்தி ரெண்டு வருஷமா நோன்பு பிடிக்கிறோம், சந்தோஷமா சொல்லுவோம், நான் பதினெட்டு வயசுல இருந்து நோன்பு பிடிக்கிறேன், நான் பத்து வயசுல இருந்து நோன்பு பிடிக்கிறேன், ஒரு நோன்பு கூட நான் விட்டது கிடையாது. அவ்வளோ சந்தோஷமா சொல்லக்கூடிய நம்மிடத்துல இரையச்சம் எங்க? அல்லாஹ் சொல்றான், நோன்பு பிடிச்சா இரையச்சம் வரும்னு சொல்றான். சொல்றானா? அல்லாஹ் உண்மை பேசக்கூடியவன், உண்மை பேசுபவர்களில் மேலானவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அவன் பொய் சொல்ல மாட்டான். அல்லாஹ் பொய் சொல்லலைன்னா அப்ப யார்கிட்ட கோளாறு? நம்மகிட்ட. இருபத்தி ரெண்டு வருஷம், முப்பத்தி ரெண்டு வருஷம், நாற்பத்தி ரெண்டு வருஷம் நோன்பு பிடிச்சு என்னிடத்துல இரையச்சம் இல்லைன்னா நான் பிடிச்ச நோன்பிற்கு கூலியாக யா அல்லாஹ் ரையான் என்ற வாயிலை திற நான் அது உள்ளக்க போறேன்னு எப்படி அல்லாஹ்ட்ட கேட்க முடியும்? நோன்பாளிகளுக்கு கூலியாக அல்லாஹ் தஆலா ரையான்ற வாயில தானமா தர்றான். நோன்பாளிகள் மட்டும்தான் அதுல நுழைவாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நான் பிடிச்ச நோன்புக்கு என்னிடத்துல இரையச்சமே வரலன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் எப்படி அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் ரையான் என்ற வாயிலை திறன்னு கேட்க முடியும்? யோசிச்சு பார்க்குறோமா எங்கேயாவது? இரையச்சமே இல்லாம இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேனே, என்னைக்காவது அல்லாஹ் இடத்துல வருத்தப்படுறோமா? பிரார்த்தனையை கேட்கிறோமா? நிறைய மக்கள்கிட்ட இல்ல. சரி, அப்ப இரையச்சம் வரணும், நான் இந்த ரமலானை எப்படி வரவேற்கலாம் அப்படின்னு கேட்டா ஒரு மூன்று குணங்களை நம்ம வளர்த்துக்கிட்டு இந்த ரமலானை வரவேற்கணும். எப்படிப்பட்ட மூன்று குணங்கள்? முதல் விஷயம், செயல்படுத்துவோமா? எல்லாரும் செயல்படுத்தி இன்ஷா அல்லாஹ் வரவேற்போம். இன்ஷா அல்லாஹ் பெரிய விஷயம் கிடையாது, இன்ஷா அல்லாஹ் அதை செயல்படுத்தணும். முதல் விஷயம், இஹ்லாஸோடு இந்த நோன்பை வரவேற்போம். எத்தனையோ ஆண்டுகள் நோன்பை நம்ம வரவேற்றிருப்போம், எத்தனையோ ஆண்டுகள் நோன்புக்காக நம்ம ஆசைப்பட்டிருப்போம். ஆனா இந்த நோன்பை இஹ்லாஸோடு முதல்ல வரவேற்கணும்னு நினைங்க. இஹ்லாஸ்னா உள தூய்மை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய தூதரின் மூலமாக சொல்லி காட்டுறான், மன் சாம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமலான்ல ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதுன்னு சொல்றான். சகோதரிகளே, ஹஜ்ஜு செஞ்சோம்னா அந்த ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால் மட்டும்தான் அன்று பிறந்த பாலகனை போல மாறுவோம். ஹஜ்ஜு செஞ்சா, ஹிஜ்ரத் பண்ணி வந்தா முன் சென்ற பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறேன்றான். அதே மாதிரியே முன் சென்ற பாவங்களை அல்லாஹ் எதுக்கு மன்னிக்கிறேன்றான்? இந்த நோன்பிற்கு.
எப்படிப்பட்ட நோன்பு? ஈமானோடு மட்டும் அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் என்ன வார்த்தையை பயன்படுத்துறான் தன் தூதருக்கு? வயஹ்திசாபன், நன்மையை எதிர்பார்த்து. காலையில நான் எந்திரிக்கும் போது சஹரு சாப்பிடணுமேன்ற எண்ணம் எனக்கு இருக்கக்கூடாது. எப்படிப்பட்ட எண்ணம்? இந்த நோன்பை பிடிப்பதின் காரணத்தினால் நரகத்திலிருந்து நான் தூரமாக்கப்படுவேன். இந்த நோன்பை நான் பிடிப்பதின் காரணத்தினால் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நான் பெறுவேன்ற எண்ணம் வரணும். நன்மையை எதிர்பார்த்து இஹ்லாஸோடு நோன்பை நோற்கக்கூடியவங்களாக இருக்கணும். இஹ்லாஸ் அப்படின்னாலே நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம், ஆ இஹ்லாஸ்னா என்னம்மா, நான் வாழ்ற வாழ்க்கை தான் பெரிய இஹ்லாஸ்ன்னு. நம்மளை நாமளே தூய்மைப்படுத்துவதிலிருந்து தவிர்ந்து கொள்வதுதான் இஹ்லாஸ். நான் தான் சரின்ற வார்த்தையை பயன்படுத்தாம இருக்கிறதே மிகச் சிறந்தது. நாம நினைக்கிறோம் நான் தான், நான் கரெக்டா தொழுகிறேன், நான் கரெக்டா நோன்பு வைக்கிறேன், நான் கரெக்டா குரானை ஓதுறேன் போதும்னு நினைக்கிறோம். சகோதரிகளே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை பேருடைய ஈமானை ஒரு தட்டிலையும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமான ஒரு தட்டிலையும் வச்சா யாருடைய ஈமானுடைய தட்டு கணக்குன்னு நினைக்கிறீங்க? அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சந்தேகமே கிடையாது. அந்த அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்குறாங்க. ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்குறாங்க, ஹன்தலா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்ப அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அந்த ஹன்தலா ரலியல்லாஹுன்னு சொல்றாங்க, ஹன்தலா முனாஃபிக்காக ஆயிட்டான்றாங்க, தன்னை தானே சொல்றாங்க. அப்ப அபுபக்கர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, என்ன காரணம்ன்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் என்ன செய்றேன், அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கும்போது அல்லாஹ்வை பற்றியும் மறுமையை பற்றியும் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் நான் நினைக்கிறேன். ஆனா அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு வந்துட்டேன் அப்படின்னா என் மனைவி, என் பிள்ளை, இந்த உலக வாழ்க்கை, வியாபாரம்னு நான் போயிடுறேன். ஒரு மனிதரிடத்துல இரண்டு குணங்கள் இருந்ததுன்னா அவர் யாரு? முனாஃபிக் தானே. அப்ப என்னிடத்துல அந்த இரண்டு குணங்கள் இருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்மள மாதிரி ஆளா இருந்தா முதல்ல சொல்லியிருப்போம், உனக்கு வேணா அப்படி இருக்கலாம், நான்லாம் எப்படி தெரியுமா, நிச்சயமா. ஆனா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, எனக்கும் அப்படித்தான் இருக்குன்றாங்க. எவ்வளோ ஒரு ஒரு பேணுதல் அவர்களிடத்துல. வாங்க ரசூல்கிட்ட போய் கேட்கலான்னு போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருவரும் போறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈமான் அப்படின்னா இப்படியும் அப்படித்தான், என்னிடத்துல இருக்கிறது மாதிரியே நீங்க இருந்தீங்கன்னா வானவர்கள் உங்களுக்கு கை குலுக்குவாங்கன்றாங்க. சொல்லி அனுப்பிடுறாங்க. சகோதரிகளே, எந்த ஒரு பாவத்தை பார்க்கும் போதும் எந்த ஒரு பாவத்தை செய்யும் போதும் இதை அல்லாஹ் குற்றம் பிடித்தால் என்னுடைய மறுமை நிலை என்னன்னு நம்மளுடைய கல்பு பயப்பட்டுச்சுன்னா அதுதான் இஹ்லாஸ். இதெல்லாம் ஒரு பாவமே கிடையாது, அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு நினைப்பு வந்துச்சுன்னா அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அந்த தனத்துக்கு நம்ம ரொம்ப பயப்படணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை என்ன? ஒரு முஃமின் ஒரு தவறை செய்யும் போது ஒரு மலையை தூக்கி தன் தலைமையில வச்ச மாதிரி வருத்தப்படுவான்.
அந்த அளவுக்கு கதறுவான். ஆனா ஒரு முனாஃபிக் ஒரு பாவத்தை செய்யும் போது மூக்கு மேல உட்கார்ந்திருக்க கொசு மாதிரி விரட்டி விட்டா போயிரும்னு நினைப்பான். நம்ம எந்த கல்போட இருக்கிறோன்றதை தயவு செய்து யோசிங்க. நம்மளுடைய கல்பை இஹ்லாஸோடு வச்சுட்டு அந்த நோன்பை வரவேற்கக்கூடியவங்களாக மாறுவோம். எல்லா நேரத்திலையும் எந்த அமலை செய்தாலும் நான் இதை என் இறைவனுக்காக செய்கிறேன், என் இறைவன் இதை பொருந்திக் கொள்ளணுன்ற எண்ணத்தோடு செய்யணுன்ற ஆசையோடு ரமலானை வரவேற்போம். இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, நானா ரமலான்ல எத்தனை குர்ஆன் ஓதுவேன் தெரியுமா, நானா ரமலான்ல எப்படி தொழுவேன் தெரியுமா, நானா ரமலான்ல லைலத்துல் கத்ர் இரவு முழுக்க முழிச்சிருப்பேன். அடுத்தவர்களிடத்தில் உங்களுடைய அமல்களை பேசி அல்லாஹ்விடத்துல நன்மையை குறைச்சிக்காதீங்க. நான் தொழுத நாற்பது ரக்காயத்துல ரெண்டு ரக்காயத்தை கூட விட்டுருவேன் சொல்றதுக்கு. ஆனா எனக்கு நியமிக்கப்பட்ட மலக்கு ரொம்ப சரியாக அதை எழுதுவாங்க. அடுத்தவர்களிடத்துல அந்த அமல்களை சொல்லி அந்த இஹ்லாசுடைய தனத்தை போக்கிக் கொள்ளாதீங்க. இமாம்கள் ஒரு சபையில உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டு அழுகை வந்தா கூட எந்திரிச்சு தனியா போய் அழுகுவாங்களாம். காரணம், தங்களுடைய இஹ்லாஸ் தங்களை விட்டு போயிருமோன்ற பயம், நான் அல்லாஹ்வுக்காக செஞ்சேன்ற அந்த எண்ணம் இல்லாம போயிருமோன்ற சிந்தனை அவர்களை வருத்தப்பட வைத்தது. ஸோ ரமலானை வரவேற்கிறதுக்கு முன்னாடி என்னிடத்துல இஹ்லாஸ் இருக்கிறதான்னு யோசிங்க, நம்மிடத்துல இருக்கான்றதை யோசிங்க. நான் எந்த ஒரு அமலையும் யாருக்காக செய்கிறேன், என் ரப்புக்காக செய்கிறேனான்ற சிந்தனையோடு இந்த ரமலானை வரவேற்கக்கூடியவங்களாக மாறணும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பிரார்த்தனை நிறைய இருக்கணும். பிரார்த்தனைனா ரமலானை குறித்த பிரார்த்தனை. நம்மள எத்தனை பேர் யா அல்லாஹ் இந்த ரமலானை ஆரோக்கியத்தோடு அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு, யா அல்லாஹ் இந்த ரமலான்ல உன்னுடைய பொருத்தம் பெற்ற நிலையில் அத்துணை அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் பிரார்த்திச்சோம். ரமலான் வரப்போது பெருநாளைக்கு துணி எடுக்க என் நிலைமை என்னன்னு யோசிச்சவங்க அதிகம். சகோதரிகளை, துவாவினுடைய மதிப்பு நமக்கு தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக எதை சொல்றாங்க? பிரார்த்தனை. அத்வா ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம்னு சொல்றாங்க. எப்படி தொழுகை ஒரு வணக்கமோ, நோன்பு ஒரு வணக்கமோ, ஜக்காத் ஒரு வணக்கமோ, ஹஜ்னு சொல்றாங்கன்னா அந்த பிரார்த்தனையை நான் எவ்வளவு கேட்கணும்.
பிரார்த்தனை என்பதும் ஒரு வணக்கம் ஒரு வணக்கமோ அதை போல்.
எல்லாரும் இங்க மகரிபுடைய தொழுகையை தொழுதோம், அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கடமையான ஒரு செயலை செஞ்சோம். நான் கேட்கிறேன், அந்த தொழுகையை தொழுதுட்டு எத்தனை பேர் உட்காந்து துவா கேட்டோம்? தொழுதோம், சந்தேகமே கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், முஸல்லாவை மூடியாச்சு, கிளம்பி வந்தாச்சு. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, வீட்லையும் அதுதான்.
ஒரு மனிதருடைய வளமையான செயலை ஒருபோதும் மாற்ற முடியாது. அப்படித்தானே? அல்லாஹ் நாடினாதான். பிரார்த்தனையை நம்ம நினைக்கிறோம், எனக்கு கஷ்டம் வந்தா நான் அல்லாட்ட கேட்கணும்ட்டு, எனக்கு சந்தோஷம் வந்தா அந்த ரப்பிடத்துல உட்கார்றதுக்கு எனக்கு மனசு வரல. சகோதரிகளை சந்தோஷப்படுங்க. கடந்த வருட ரமலான்ல இருந்த எத்தனையோ பேர் இந்த வருட ரமலான்ல நம்ம கூட இல்லை. அல்லாஹ் இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கான்னா அவனிடத்துல நான் எவ்வளோ பிரார்த்திக்கணும். அல்லாஹ் இந்த ரமலானை அடைவதற்கு எனக்கு கிருபையை காட்டுன்னு எத்தனை தடவை நான் பிரார்த்திக்கணும். நான் முன்னாடி ஒரு ஹதீஸை சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பருடைய படியில காலை வைக்கும் போது, ரெண்டாவது படியில காலை வைக்கும் போது சொன்ன வார்த்தை என்ன? யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து தன் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அளவிற்கு அமல் செய்யலையோ அவர் நாசம் அடையட்டும்னு துவா கேட்டாங்கன்னு. நம்மள எத்தனை பேர் யா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான்ல என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அளவிற்கு அமல் செய்யக்கூடிய ஆரோக்கியத்தை கொடுன்னு அல்லாட்ட கேட்டோம். பிரார்த்தனை எந்த அளவுக்கு வலுவானதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யூசுப் யூனுஸ் நபியினுடைய சமூகத்தை அல்லாஹ் தஆலா அழிப்பதற்கு கார் மேகங்களாக வேதனைகளை இறக்குறான். அந்த மக்கள் அதை பார்த்துட்டு அல்லாஹ்ட்ட பிரார்த்திக்கிறாங்க. வந்த வேதனைகளை அல்லாஹ் தஆலா நியாமத்தாக மாத்துறான். பிரார்த்தனைக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. அல்லாஹ்விடத்துல கையேந்துதலுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டுன்னா அந்த பிரார்த்தனையை நான் எவ்வளோ கேட்கணும். இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஆரோக்கியத்தோடு கிடையாது. கை வலி, கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, இருக்கிற எல்லா வலியிலையும் கொஞ்சம் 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 வச்சிருக்கிறோம். வச்சிருக்கிறோமா? யாரெல்லாம் நான் ரமலானை அடைய போறேன், அந்த ரமலான்ல உனக்கு பொருத்தம் பெற்ற நிலையில் இபாதத் செய்யக்கூடிய ஆரோக்கியத்தை கொடுன்னு நம்மளை எத்தனை பேர் கேட்கிறோம்? கேட்போம். இந்த ரமலானை வரவேற்பதற்காக, அந்த ரமலானுக்காக பிரார்த்தனையை நிறைய கேட்பவர்களாக நாம இன்ஷா அல்லாஹ் மாறணும். மாறுவோமா? கட்டாயம் மாறணும். மூணாவது ரொம்ப கஷ்டமான விஷயம், செஞ்சே ஆகணும். இன்ஷா அல்லாஹ் வேற நிறைய சொல்லிட்டீங்க. யாரோடாவது பகைமையோடு, குரோதத்தோடு, வெறுப்போடு இருந்தீங்கன்னா தயவு செய்து அல்லாஹ்வுக்காக மன்னிச்சு அவங்கள்ட்ட போய் பேசுங்க. கோபத்தோடு, பகைமையோடு, பொறாமையோடு, வெறுப்போடு, காழ்ப்புணர்ச்சியோடு தயவு செய்து ரமலானை அடையாதீங்க. ரமலான் மன்னிப்பை பெற்று தரக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல நன்மையை பெற்று தரக்கூடிய மாதம். இஹ்லாஸ் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்னா யாரை பற்றிய பொறாமையும் வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சியும் என்னுடைய கல்வில இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய பிரச்சனை என்னன்னா, ஏன் சண்டை போட்டோன்னே தெரியாம சண்டை, ஏமா அவங்களோட சண்டை போட்டீங்க? எவ்வளோ நாள் ஆச்சு பேசாம? அது ஆச்சு அஞ்சு வருஷம். சரி, எதுக்கு சண்டை போட்டீங்க? அது தெரியாது எனக்கு, ஆனா சண்டை. ஒரு சிலர் அஞ்சு வருஷமாச்சு அவளோட நான் பேசி, அவ பேசின வார்த்தை அப்படியே என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. சகோதரிகளே, குர்ஆனுடைய வார்த்தையை மனனம் செய்ய வேண்டியது நம்முடைய கல்பு, இந்த வார்த்தைகளே கிடையாது. அல்லாஹ்வுக்காக மன்னிக்கணும்னு நினைங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இறைவா நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பதை விரும்புகிறாய், என்னை நீ மன்னின்னு நான் அல்லாட்ட கேட்டேன்னா யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நம்மளை கேட்கிற மாதிரி நீ யாரை மன்னிச்ச உன்னைய நான் மன்னிக்கன்னு கேட்டா எப்படி அல்லாட்ட மன்னிப்பை கேட்போம்? என்னோடு பிறந்தவர்கள், என் கூட வாழக்கூடியவங்க, எனக்கு தவறு செய்தவர்கள் மன்னிக்க பழகணும். நீங்க கேட்கலாம், என்னம்மா நீ எவ்வளவு பெரிய விஷயம் என் வீட்டுல நடந்துச்சு தெரியுமா, ஈஸியா ஒத்த வார்த்தையில இருந்து மன்னின்னு சொல்றியேன்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழும் வரைக்கும் கொடைச்சல் கொடுத்தவன் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல், முனாஃபிக்குகளுடைய தலைவன். உஹது போர்னு ஒரு போர் பத்ரு போருக்கு பிறகு நடந்தது. முன்னூறு பேரை கூட கூட்டிட்டு வரான். யார சொல்லல, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். ரசூலுல்லாவும் போறாங்க, மொத்தம் ஆயிரம் பேரை போறாங்க. காலையில போர் நடக்க போது முந்நூறு பேரை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறான். என்னாலலாம் எங்களால முடியாது, நாங்க என்ன கொலை செய்யறதுக்காக இங்க வந்திருக்கிறோம் இந்த மார்க்கத்துக்குன்னு போயிடுறான். அடுத்த போர், அடுத்த குழப்பம், அடுத்த போர், அடுத்த குழப்பம். தன்னால முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ அவ்வளவு கஷ்டத்தையும் கொடுத்தாங்க. சஹாபாக்களுக்கும் தெரியும், அந்த தூதருக்கும் தெரியும். மரணிக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அந்த இரக்க குணம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? அவனுக்காக நான் போய் ஜனாசா தொழுகை தொலை வைக்கிறேன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவனுக்காக நான் போய் ஜனாசா தொழுகை தொலை வைக்கிறேன்னு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தடுக்கிறாங்க. அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குறான், எழுபது முறை அவர்களுக்காக நீங்க மன்னிப்ப கேட்டாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதற்கு பிறகுதான் அமைதியா வராங்க. தனக்கு அவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தவர்களை மன்னிப்பதற்கு துணிந்தவர் நமக்கு முன்மாதிரியான அந்த தூதர். அந்த தூதரை தானே நம்ம பின்பற்றுறோம். நாளை மறுமையில யாருமா நமக்கான பரிந்துரை செய்யக்கூடியவர்? அல்லாஹ்வுடைய தூதர். அந்த தூதரிடத்துல இருந்த குணம் நம்மிடத்துல இருக்கணும்ன்ற பிரியத்தோடு அடுத்தவர்களை தயவு செய்து மன்னித்து இந்த ரமலானை எதிர்நோக்கணும்னு காத்திருப்போம். யார் நமக்கு எவ்வளோ பெரிய தீங்கை செய்திருந்தாலும் அல்லாவிற்காக அவரை மன்னிக்கணும்னு நினைங்க. நான் பெரிய ஆளுன்றதுக்காக மன்னிக்க சொல்லல, எதுக்காக மன்னிக்கணும்? அல்லாவுக்காக மன்னிக்க கூடியவங்களாக இருந்தா கட்டாயம் அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான். ஸோ இந்த மூன்று விஷயங்களை கவனத்துல வச்சுக்கிட்டு ரமலானை வரவேற்கக்கூடியவங்களாக இருப்போம்.